வணக்கம். இன்னைக்கு பூரம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். பூர நட்சத்திரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா குணநலங்கள், ஜோதிட பலன்கள் அதை வந்து பார்க்கலாம். பூர நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சுக்கிரன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சுக்கிர திசை குழந்தை பருவத்திலே வந்து வந்துடும். சுக்கிரனால் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் தந்தையின் மூலம் வந்து கிடைக்கும். தந்தை வந்து கலைத்துறையில் பிரகாசிப்பதற்கான வாய்ப்பும் பணமும் புகழும் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழும் யோகமும் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் குழந்தை பாக்கியம் பெற பெற்ற பெற்றோர் வந்து கொடுத்து வைத்தவர் என்று தான் சொல்ல வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் பெண்மையின் சாயலுடன் காணப்படுவீர்கள். மற்றவர்களை கவரும் ஆணாக இருந்தாலும் பெண் மாதிரி தான் இருப்பாங்க. மற்றவர்களை கவரும் வசீகர தோற்றம் கொண்டிருப்பீர்கள். நடைமுறையில் யதார்த்தமாக இருப்பீங்க. எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வீர்கள். எப்போதும் எதையாவது சிந்தித்தபடி இருப்பீர்கள். அன்பான மனமும் பிறருக்கு உதவும் இரக்க குணமும் கொண்டிருப்பீர்கள். இனிமையாக பேசி காரியம் சாதிப்பவராக இருப்பீர்கள். நடக்கப்போவதை முன்கூட்டி அறிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி செயல்படுவீர்கள். அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை விட்டுவிட்டு பிறகு அதற்காக வருத்தம் தெரிவிப்பாங்க. அடுத்து கலைகளை கற்பதில் ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. எப்போதும் பரபரப்பாக காணப்படுவாங்க. அடுத்து மற்றவர்களை பற்றி கவலைப்படாமல் காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. எதிரிகளையும் வெற்றி கொள்ளும் வல்லமை பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் தட்டி கேட்பீர்கள். அடுத்து எப்போதும் நேர்மைக்கும் சத்தியத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சுயமாக முன்னேற வேண்டும் என்று நினைத்து அதற்காக கடுமையாக உழைத்து முன்னேறுவீர்கள். விதவிதமான ஆடைகளை அணிவதிலும் அடிக்கடி வாகனத்தை மாற்றுவதிலும் ஆர்வம் காட்டுவீங்க. அடுத்து எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்று விரும்புவீர்கள். உறவினர்களும் நண்பர்களும் தேவை என்று வந்துவிட்டால் உடனே தயங்காமல் உதவி செய்வீர்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்றிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டீர்கள். ஆடம்பரமாக செலவு செய்வீர்கள். எப்போதும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். வெட்டி பேச்சு பேசி பொழுதை கழிப்பவர்களை கண்டால் விலகி விடுவீர்கள். அடுத்து உடலில் உடல் நலனில் மிகுந்த அக்கறை வந்து காட்டுவீங்க. மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என்பதில் தீவிரமாக இருப்பீர்கள். அடுத்து தேசாந்திர ரீதியாக ஊர் சுற்றுவதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீங்க. ஊர் சுற்றிய அனுபவங்களை புத்தகமாக வெளியிட்டு பணமும் புகழும் சம்பாதிப்பீர்கள். பாரம்பரிய உணவு வகைகளை தேடி சென்று உண்பதில் விருப்பமுள்ளவர்களாக இருப்பீர்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். பூதம் வந்து ஒன் பூரம் ஒன்னாம் பாதம் பார்த்தோன்னா நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிரன், ராசி அதிபதி வந்து சூரியன், நவாம்ச அதிபதி சூரியன். பூர நட்சத்திரத்தில் பிறந்த முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் தன்மானம் மிக்கவர்களாக இருப்பீங்க. எந்த சூழ்நிலையும் சுய கௌரவத்தை விட்டுக் கொடுக்க மாட்டீங்க. எப்போது மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். லட்சியத்துடன் வாழ்வில் மற்றவர்களின் முன்னேற்றத்துக்கு உதவி செய்வீங்க. தெய்வ பணிகளுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதை மேலான வழிபாடு என்று நினைப்பீர்கள். பிள்ளைகளை பலரும் பாராட்டும்படி வளர்ப்பதில் அக்கறை காட்டுவீங்க. நவீன ஆடை ஆபரணங்கள் வாங்கி அணிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவீர்கள். வியாபாரத்தின் சூட்சமத்தை புரிந்து வைத்திருப்பீர்கள். அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி வகிக்கும் யோகசாலிகளாகவும் இருப்பீர்கள். உங்களிடம் இருப்பதை நண்பர்கள் விரும்பினால் விட்டு கொடுக்க தயங்க மாட்டீங்க.
அடுத்து பூரம் ரெண்டாம் பாதம் பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிரன், ராசி அதிபதி வந்து சூரியன், நவாம்ச அதிபதி வந்து புதன். பூரம் வந்து ரெண்டாம் பாதத்துக்கு நவாம்சாதிபதி கன்னியில் உச்சம் பெற்றிருக்கும் புதன் ஆவார். எப்போது மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். எப்படிப்பட்ட கடினமான சூழல் ஏற்படினும் எளிதாக கடந்து விடுவீர்கள். குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆடம்பரத்தை விரும்ப மாட்டீங்க. எதிலும் எளிமையாக இருக்கவே பிரியப்படுவீர்கள். கல்வி, விளையாட்டு இரண்டிலும் வெற்றி கொடி நாட்டுவீர்கள். தாய் தந்தையிடம் மிகுந்த அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்வீர்கள். மனைவி பிள்ளைகளை நேசிப்பதுடன் அவர்களுக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். அரசாங்க அதிகாரிகள் மற்றும் ஆன்மீக பெரியவர்களின் அறிமுகம் பெற்றிருப்பீர்கள். மாற்று சிந்தனையுடன் செயல்பட்டு சாதிப்பீர்கள். விவசாயத்தில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். ஓய்வு காலத்திலும் ஏதேனும் செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள். செய்யும் தொழிலை நன்றாக திட்டமிட்டு செய்வீர்கள். அடுத்தது பூரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர அதிபதி வந்து சுக்கிரன், ராசி அதிபதி வந்து சூரியன், நவாம்ச அதிபதி வந்து சுக்கிரன். மூணாம் பாதத்துக்கு வந்து நவாம்ச அதிபதி சுக்கிரன். ப அழகும் கம்பீர தோற்றமும் பெற்றிருப்பீர்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று விரும்புவீர்கள். இந்த பாதத்தில் பிறந்த பெண்கள் இயற்கையாகவே அழகாக இருந்தாலும் மேலும் தன்னை அழகுபடுத்திக் கொள்வதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். சமூகத்தில் அனைத்து தரப்பிடனும் நட்புடன் பழகுவீர்கள். உயர்வு தாழ்வு பார்க்க மாட்டீங்க. மற்றவர்கள் சொல்வதை கேட்பதை விட உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையுடன் வாழ வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆன்மீகத்தில் அளவு கடந்த ஈடுபாடு கொண்டிருப்பீங்க. எப்படிப்பட்ட பாதையில் செல்ல எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் தவறான பாதையில நீங்க செல்ல மாட்டீங்க. அடுத்து பிறர் செய்த உதவியை எப்போதும் மறக்க மாட்டீர்கள். கலைகளில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். குறிப்பாக இசையில் ஆழ்ந்த ஈடுபாடு இருக்கும். இலக்கியங்களை படிப்பதிலும் கவிதை எழுதுவதிலும் திறமை கொண்டிருப்பீங்க. அடுத்து பூரம் நானா நான்காம் பாதம் அப்படின்னு பார்த்தா நட்சத்திராதிபதி வந்து சுக்கிரன், ராசிதிபதி வந்து சூரியன், நவாம்சாதிபதி வந்து செவ்வாய். துணிச்சலான மனம் கொண்டவர்களாக இருப்பீங்க. எந்த விஷயத்திலும் துணிந்து முடிவெடுப்பீர்கள். அப்படி எடுக்க முடிவு நியாயமானதாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். நேர்மைக்கும் நியாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்க தயங்க மாட்டீர்கள். ஆன்மீகத்தை வியாபாரமாக மாற்றி பிழைப்பவர்களை கண்டு கண்டிப்பீர்கள். பெற்றோரிடம் அளவு கடந்த அன்பு செலுத்துவீங்க. அடிக்கடி எதையாவது நினைத்து மனதை குழப்பிக் கொண்டிருப்பீர்கள். எல்லா வசதிகளையும் பெற்று சுகமாக வாழ வேண்டும் என்று விரும்புவீர்கள். அதற்காக எத்தனை சிரமங்கள் ஏற்பட்டாலும் சந்தி சமாளித்து சந்திப்பீர்கள், சாதிப்பீர்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் உறுதியாக இருப்பீர்கள். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்பவர்களாக இருப்பீர்கள். சாப்பாட்டு பிரியராக இருப்பீர்கள். சுவையான உணவு வகைகளை ரசனையுடன் ரசித்து உண்பவர்களாக இருப்பீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், ஸ்ரீ காமாட்சி அம்மன், மகாலட்சுமி. அடுத்து அதிர்ஷ்ட ரத்தினம் வந்து வைரம் அல்லது ஜீர்கான், வைரம் அல்லது ஜிர்கான். வழிபட வேண்டிய தலங்கள் பார்த்தோன்னா சூரியனார் கோயில், கஞ்சனூர். நன்றி, வணக்கம்.